கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். வரிசையாக அடி வாங்கின ஒரு அமைப்பில் நாங்களும் முதலிடத்தில் இருக்கிறோம். எல்லாரும் அடி வாங்கினார்கள், நாங்கள் குத்து வாங்கினோம் பிரதர், எங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக தான் செயல்பட்டது அப்படின்னு குமரக்கூடிய ராசிகளில் முதலில் இருப்பவர்களில் கும்பமும் வருகிறது. ஒரு பக்கம் இதற்கு முன்பு இவர்களுக்கு அஷ்டம கேது, இரண்டாம் இடத்தில் ராகு அப்படிங்கிறதெல்லாம் இவர்களை சிதைத்தது, சின்ன பின்னமாக்கியது. இப்போ ராசிக்கு கொஞ்சம் குரு பார்வை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு ஆறுதலாக இருந்தாலும் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த வெற்றிகளும் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்புகளும் முழுவதுமாக கிடைக்கவில்லை. சதய நட்சத்திரக்காரர்கள் நிறைய லீகல் ப்ராப்ளத்தை சந்தித்தார்கள். அதுவுமே டிலே டிலே டிலே. கரெக்டா பில்லு கட்டுறதுக்கு இவர் அந்த கவுண்டர்ல போய் நிற்கும் பொழுது அப்பத்தான் கரண்ட் கட் ஆகும், அப்பதான் இன்டர்நெட் ஒர்க் பண்ணாது, இல்லை அப்பொழுதுதான் அந்த நபர் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி என்று போய்விடுவார். இன்னும் சொல்ல போனா அவர்களை இவர்களை போட்டு நசுக்குவது இல்லை மிதிப்பது, இதை லீகலாகவும் கொண்டு போக முடியாமல் இல்லீகலாகவும் கொண்டு போவதற்கு தெரியாமல் என்ன பண்ணுவது, எதை தின்பது, எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் முழுவதுமாக மாட்டியதில் முதலில் நிற்பது கும்பராசி. ராசியில் அமர்ந்த சாட்டன்கிறது இவர்களுடைய தலையில் மேல் அமர்ந்து இவர்கள் தலையை பிடித்து இவர்களை நன்றாக உருட்டியது, கசக்கியது அப்படின்னு தான் பூரணமாக சொல்ல முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுகிறோம், அதன் பிரகாரம் சனி பெயர்ச்சி இனிமேல் தானே நடக்கப் போகிறது, அதன் பலன்களை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார் என்று கேட்டதற்கேற்ப மார்ச் மாதம் 6ஆம் தேதி, அதாவது மாசி 22 தமிழ் தேதி, விஸ்வாவசு வருடம், இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சாட்டர்ன் என்கிற சனீஸ்வரர் இனி மீன ராசியில் பயணிக்க இருக்கிறார். முறையே குருவின் நட்சத்திரம், பிறகு சனியின் நட்சத்திரம், பிறகு புதனின் நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அதாவது பிராப்த கர்மத்துக்கு அதிபதி, பாரபட்சமின்றி தண்டனையை வழங்குபவர். அதாவது சனி பகவான் தண்டனையை மட்டும்தான் வழங்குவாரா அப்படின்னா பரிசுகளையும் கர்மாவிற்கேற்றார் போல், அந்த கர்மாவில் நற்கர்மா என்று சொல்லக்கூடிய நல்ல செயல்கள் இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான பரிசுகளையும் கொடுப்பார். சனி பகவான் ஒருத்தரை தண்டிக்கிறார் அப்படின்னா அவரை நல்வழிப்படுத்துவதற்கு, அவரை திருத்துவதற்கு என்றுதான் நாம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மீனராசி மண்டலத்தில் சனியின் சஞ்சாரம் அப்படிங்கிறது இதோட ஒரு சைக்கிள் முடிகிறது. இதன் பிறகு அவர் மேஷராசியில் புதிதாக நீசமாகி தனது பயணத்தை தொடங்க போகிறார். அப்போ மீனராசியில் கணக்கை முடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் சனி பகவான். இதுல என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ ராகுவின் பிடியிலிருந்து சனி பகவான் வெளியே வருகிறார். மேலும் குரு என்ற கிரகம் கடகராசிக்கு வந்த பிறகு இந்த சாட்டனுக்கு குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வையும் கிடைக்க இருக்கிறது. இப்போ நிறைய பேருக்கு நல்ல பலன்களும், சில நபர்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக ஒரு கிளியர் கட்டாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்ன செய்ய வேண்டும், இதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். வரிசையாக அடி வாங்கின ஒரு அமைப்பில் நாங்களும் முதலிடத்தில் இருக்கிறோம். எல்லாரும் அடி வாங்கினார்கள், நாங்கள் குத்து வாங்கினோம் பிரதர். எங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக தான் செயல்பட்டது அப்படின்னு குமரக்கூடிய ராசிகளில் முதலில் இருப்பவர்களில் கும்பமும் வருகிறது. ஏன் அப்படின்னா இது இவர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி. அப்ப என்ன ஆனது அப்படின்னா, ஒரு பக்கம் இதற்கு முன்பு இவர்களுக்கு அஷ்டம கேது, இரண்டாம் இடத்தில் ராகு அப்படிங்கிறதெல்லாம் இவர்களை சிதைத்தது, சின்ன பின்னமாக்கியது. இப்போ ராசிக்கு கொஞ்சம் குரு பார்வை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு ஆறுதலாக இருந்தாலும், நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த வெற்றிகளும் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்புகளும் முழுவதுமாக கிடைக்கவில்லை. நமக்குத்தான் எதுவுமே கிடைக்கலையே, அட்லீஸ்ட் நம்ம லைஃப் பார்ட்னர் மூலமாவது ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா, நமது ராசியில் இருந்த சாட்டன் நமக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய நம்ம லைஃப் பார்ட்னரை ஏழாவது பார்வையாக பார்த்ததால் அவருக்கும் ஒரு அவுட்புட் கொடுக்க முடியாத ஒரு நிலையில் அவர்களுக்கும் நிறைய தோல்விகளையும் அவமானங்களையும் கொடுத்தது. ஒரு பக்கம் பிரச்சனைன்னு இன்னொரு பக்கம் போறோம், அங்க போனா அதை விட பிரச்சனை பெரிதாக இருக்கிறது. பிறகு வேறொரு இடத்துக்கு போனால் அதை விட அங்கு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த கால் வைக்கிற இடத்துல எல்லாம் ஏதோ ஒரு வெடிங்கிற மாதிரி ஒரு காமெடியில் சொல்வார்கள் பார்த்தீர்களா? அதை போன்ற ஒரு நிலைமையை முழுவதுமாக அனுபவித்தார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். தொழில் முடக்கம், மெயினா இவர்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட்டுங்கிறது சுத்தமாக வரவில்லை. ஆனால் இவர்கள் யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா அது அப்படியே அந்த டிஜிட்டல் எஃபெக்டில் வந்து வாங்கி கொண்டு போய் விடுவார்கள். மேலும் இவர்களுக்கு நிறைய நெருக்கடி, நிறைய அந்த ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரக்காரர்கள் நிறைய லீகல் ப்ராப்ளத்தை சந்தித்தார்கள். அதுவுமே டிலே டிலே டிலே. கரெக்டா பில்லு கட்டுறதுக்கு இவர் அந்த கவுண்டர்ல போய் நிற்கும் பொழுது அப்பத்தான் கரண்ட் கட் ஆகும், அப்பதான் இன்டர்நெட் ஒர்க் பண்ணாது, இல்லை அப்பொழுதுதான் அந்த நபர் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி என்று போய்விடுவார். ஸோ அவ்வளவு நேரம் நின்னது, இதனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல், இதனால் இவர்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. சரி, வேலை செய்ய முடியலனாலும் இந்த பக்கம் ஏதாவது ஒண்ணு நடக்குமான்னு பார்த்தால் இந்த பக்கமும் இவர்களுக்கென்று எதுவுமே நடக்கவில்லை பிரதர் அப்படின்னு சொல்வது தான் இது நாள் வரை இவர்கள் சந்தித்தார்கள். திருமணத்துக்காக காத்திருந்தது, திருமணம் தடையானது, ரத்தானது, பத்திரிகை அடித்து நிறைய பேர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அது ஒரு ஃபேக் ப்ரொஃபைல், ஒரு ஃபால்ஸ் ப்ரொஃபைல் அப்படின்னு தெரிய வந்து இதனால் திருமணம் ரத்து. ஆனால் இந்த விஷயத்தை போய் வெளியே சொல்ல முடியவில்லை, வேறு காரணங்களை சொன்ன ஃபீஸ் கட்ட முடியவில்லை, அதனால் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியவில்லை, ஆனால் இந்த தான் காரணம்னு போய் வெளியே சொல்ல முடியவில்லை. இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனை. சில பேர் வந்து என்ன பண்ணினார்கள், கடன் கொடுத்தும் பேராபத்தில் போய் மாட்டிக்கொண்டார்கள். எப்படின்னா, ஒரு பக்கம் இவங்க கடனை வாங்குவார்கள் கம்மி வட்டிக்கு, இந்த பக்கம் கொடுத்த அதிக வட்டி வரும், அந்த வட்டியையே லாபமாக வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஆரம்பத்தில் ஒரு சின்ன லாபத்தை எடுத்துக்கொண்டு பின்னாடி ஒரு பெரிய முதலீட்டை கொடுத்து விடுவது. இவர்கள்ட்டேருந்து யார் கடன் வாங்கினார்களோ அவர்களே இவர்களை மிரட்டுவது, இன்னும் சொல்ல போனா அவர்களை இவர்களை போட்டு நசுக்குவது இல்லை மிதிப்பது. இதை லீகலாகவும் கொண்டு போக முடியாமல் இல்லீகலாகவும் கொண்டு போவதற்கு தெரியாமல் என்ன பண்ணுவது, எதை தின்பது, எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் முழுவதுமாக மாட்டியதில் முதலில் நிற்பது கும்பராசி. ராசியில் அமர்ந்த சாட்டன்கிறது இவர்களுடைய தலையில் மேல் அமர்ந்து இவர்கள் தலையை பிடித்து இவர்களை நன்றாக உருட்டியது, கசக்கியது அப்படின்னு தான் பூரணமாக சொல்ல முடியும். இப்போ ராசியை விட்டு சாட்டன் போவது அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பிளஸ். என்ன பிளஸ் அப்படின்னா, அந்த நடு ரெண்டரை முடிந்து விட்டாலும் இன்னும் 2.5 வருஷம் இருக்கே பிரதர் அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வி. இப்போ இவங்களுக்கு என்னன்னு, இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய குரு பயிற்சிங்கிறது இவங்களுடைய சாட்டான் என்று சொல்லக்கூடிய கடைசி 2.5 சாட்டானை பார்க்க தொடங்கி விடுவார். அப்போ அந்த சாட்டான்ங்கிறது லிக்விடேட் ஆகிவிடும், அதனுடைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் நீர்த்து போய்விடும். இது நாள் வரை சந்தித்த அந்த ரணம், அந்த போராட்டம், அந்த தோல்வி, அந்த அவமானம் இனிமே பார்க்க போனோம்னா ஒரு 5% ஒரு 10% அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சார் அது 1 இயர் தானே சார், ஆனால் இன்னும் 2.5 வருஷம் இருக்கே சார் இந்த 7.5 சனி அப்படின்னு யாராவது புத்திசாலித்தனமாக கேட்டால், பிறகு கடகத்திலிருந்து சிம்மமனைக்கு குரு பகவான் வந்து அமர்ந்து அவர் நமது ராசியை சமசப்தமமாக பார்ப்பார். இதெல்லாமே நமக்கு பிளஸ் பாயிண்ட் தான். ஸோ பெரிய ஒரு நெகட்டிவிலிருந்து நாம் கண்டிப்பாக வெளியே வந்து விடுவோம். இனி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக நாமாகவே வார்த்தைகளை கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. இனி என்ன பண்ணணும் அப்படின்னா, நாமாகவே வார்த்தைகளை கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒரு ஒர்க்கு வேணும், ஒரு ஆர்டர் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேகமாக முடித்து கொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட் கொடுக்காமல் நிறுத்தி நிதானித்து அந்த கமிட்மெண்ட்டை கொடுப்பது புத்திசாலித்தனம். இப்போ நமக்கு ரெண்டாம் இடத்தில் சாட்டன் போகும் பொழுது நம்மளுடைய புத்திரர்களுக்கு இது 10ஆம் இடமாக வருவதனால் குழந்தைகளுக்கு ஜீவனமோ தொழிலோ வேலையோ வாய்ப்போ கண்டிப்பாக அதற்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். அப்போ பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் இவங்க ரெண்டு பேரை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக நாம் ஹேண்டில் செய்ய வேண்டும். ஒரு வேகத்தில் முடிவெடுக்காமல், ஒரு அவசரத்தில் முடிவெடுக்காமல் நிறுத்தி நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது. தொழில் துறை சார்ந்த குருமார்கள்ட்ட போய் ஏதாவது ஒரு சின்ன தட்சணையை கொடுத்து அந்த பிரச்சனைக்குண்டான தெளிவு, தீர்வு இவை அனைத்தையும் பெறுவதுதான் புத்திசாலித்தனம். இது நாள் வரை இருந்த ரணம் அப்படிங்கிறது இனி கண்டிப்பாக இருக்காது. அதாவது இந்த கும்பராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது நாள் வரைக்கும் இருந்ததை விட கூடுதலான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவார். அப்ப நீங்கள் தான் அதற்குண்டான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். பொதுவாகவே உங்கள் லைஃப் பார்ட்னர் இனிமே ரொம்பவும் ஸ்பீடாக ஒரு டைனமிக் மோடில் இருப்பார். மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸுக்கு நிறைய பிரச்சனைகள், இடம் பூமி சம்பந்தப்பட்ட, சொத்து சம்பந்தப்பட்ட, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இனி வரிசையாக கண்டிப்பாக தொடங்கும். ஒரு 3-4 மாதம் கொஞ்சம் பொறுமையாக காத்திருப்பது புத்திசாலித்தனம். பரிகாரம் அப்படின்னு வந்துட்டோம்னா வழக்கமா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய குரு பயிற்சிங்கிறது இப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு அந்த குருவின் பார்வை அப்படிங்கிறது மிஸ்ஸிங் ஆகும். அதனால் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு வழிபாடு, துர்கா வழிபாடு, சௌமிய காளி வழிபாடு, பிரத்யங்கரா வாராகி வழிபாடு அமாவாசை, அஷ்டமி, நவமி, பௌர்ணமி திதிகளில் செய்யும் பொழுது அந்த ரணம் அப்படிங்கிறது கட்டுப்படும். அப்போ ராகு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு எதிர் திசையில் பயணித்தாலும் மகரமனையில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டானை குரு பார்க்க இருக்கிறார். இது என்னன்னா நம்மளுடைய 12th ஹவுஸுக்கும் ஜூபிட்டர் ஆஸ்பெக்ஷன் வரும், நம்முடைய செகண்ட் ஹவுஸுக்கும் ஜூபிட்டர் ஆஸ்பெக்ஷன் வரும். ரெண்டு பக்கமும் குரு பார்வை கண்டிப்பாக வரப்போவதனால், அதுவும் உச்ச குருவின் பார்வை வரப்போவதனால் நாம் இனி சேஃபாக பயணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.